Sariyana Sappadu நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Leena Justin, Ahava psychological wellness centre பொள்ளாச்சியிலிருந்து. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து சரியான சாப்பாடு பற்றி தான். இப்போ இந்த சரியான சாப்பாடு எப்படி நம்முடைய மனநலத்துக்கு உதவி செய்யுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போது சரியான சாப்பாடு அப்படின்னு பார்த்தா நம்ம வந்து பசிக்காக தேடாத சாப்பாடு சரியான சாப்பாடு இல்லை. இப்போ உணர்வு சார்ந்து நம்ம உணவு சாப்பிட்றதெல்லாம் சரியான சாப்பாடு இல்லை. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரேன்னு புறநானூற்று பாடலில் ஒரு பழமொழி இருக்குது. ஸோ இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு யாராவது உணவு கொடுத்தா அவங்க நம்முடைய ஆயுட்காலத்தை நீட்டிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். நம்ம சாப்பிட்ற இந்த உணவு நம்முடைய ஆயுட்காலத்தை நீட்டிக்கிற மாதிரியான உணவாக இருக்குது அப்படின்னா அது சரியான சாப்பாடு. ஆனால் அப்படி இல்லாமல் நான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, நான் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறேன், இந்த மாதிரி நேரத்துலலாம் நான் இந்த பர்டிகுலர் உணவை சாப்பிடுவேன், இல்லை இந்த மாதிரியான உணவகத்தில் போய் சாப்பிடுவேன், இப்படி போய் நீங்கள் சாப்பிட்றது வந்து சரியான சாப்பாடுனா இல்லை. ஏன் அப்படின்னா அது அந்த நேரத்துக்கு உங்களுடைய மனதுக்கு ரொம்ப நல்லா இருக்கலாம். நீங்கள் போய் இதெல்லாம் சாப்பிடும்போது அந்த அவங்களுடைய அந்த விருப்பத்தை, அந்த டெம்ப்ரரியான அந்த இமோஷனை அதை ஆஃப் பண்ணலாம். இந்த மாதிரியான உணவுகள் நம்ம உடலுக்கு நல்லது செய்தா அப்படின்னு பார்த்தா இல்லை, நம்ம மனதுக்கு அதுவும் இல்லை. எப்படின்னா நம்முடைய மனநலத்தை வந்து ஸ்டெபிளைஸாக வச்சுக்கணும், ஸ்டெபிளைஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு serotonin, டோபமைன் மாதிரியான நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் ரொம்ப அவசியம். அதுக்கு நம்ம நல்ல nutrients like omega 3, magnesium, B vitamins இதெல்லாம் இருக்கிற உணவை சாப்பிடும்போது தான் இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் பில்ட் ஆகுது. serotonin லெவல் வந்து ரொம்ப லோவாக இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப கவலையான நபராக, ரொம்ப படபடப்பானவராக, இரிட்டேஷனான ஒரு நபராக தான் உங்களோட உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. அதே மாதிரி நீங்கள் டோபமைன் லெவலும் ரொம்ப லோவாகும்போது ரொம்ப லேசியாக ஒரு உங்களோட மூவிங் வந்து நல்லா இருக்காது, ஆக்டிவாக நீங்கள் இருக்க மாட்டீங்க. அப்போ நீங்கள் என்ன நினச்சிக்குவீங்கன்னா, நான் ரொம்ப கவலையாக இருக்கேன், நான் ரொம்ப சோர்வாக இருக்கேன், எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது. இல்லை, இது உங்களோட பிரச்சனையினால் மட்டுமே வந்த விஷயம் கிடையாது, நீங்கள் எடுத்துக்கிட்ட உணவுனாலையும் வந்திருக்குது. அப்போது நீங்கள் ஒரு பிரச்சனை வந்திருக்கிறப்போ ஒரு சைக்காலஜிஸ்ட் மீட் பண்ணி ஒரு நல்ல மெடிடேஷன் பண்ணுறீங்க, சைக்கோதெரப்பி எடுத்துக்கிறீங்க, அதனால மட்டுமே இதுக்கு தீர்வு இல்லை. அப்போது நம்ம சரிவிகிதமான உணவை எடுத்துக்கும் போது, ஒரு நல்ல வெல் பேலன்ஸ்டு food எடுத்துக்கும் போது, food நம்ம serotonin லெவலுக்கு, டோபமைன் லெவலுக்கெல்லாம் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறப்போ, gut is your second brain அப்படி சொல்கிறோம் இல்லையா? அப்போது நம்ம கட்டு தான் 95% செரோட்டினின்க்கு சப்போர்ட் பண்ணுது. நம்ம எடுத்துக்கிற உணவில் தான் இந்த serotonin சப்போர்ட்டே நமக்கு கிடைக்க போகுது. இப்போ நம்ம போய் நிறைய ஸ்பைசியான ஃபுட்டு, நிறைய மசாலா, நிறைய ஆயில், தேவையில்லாத உணவு சேர்க்கைகள்லாம் உள்ள ஒரு உணவை வந்து நான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சாப்பிடும்போது அது கண்டிப்பாக சரியான உணவாகவும் இருக்கிறதில்ல, உங்களுக்கு சரியான மனநலத்தையும் கொடுக்கறதில்ல. அப்போது நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் ரொம்ப பாதிக்குது, நம்மளுடைய மனநலத்தையும் பாதிக்குது. இன்னைக்கு நிறைய குழந்தைங்க கூட சைக்கோதெரப்பிக்காக வராங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தா அவங்களும் நிறைய மூட் ஸ்விங் ஆகுறாங்க, நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எடுத்துக்கிற ஃபுட்டில் அவங்களுக்கு தேவையான அளவுக்கு serotonin உக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான food இல்லை. அவங்க எடுத்துக்கிற food எல்லாமே junk food மாதிரி இருக்குது. ஸோ இந்த விஷயங்களை நம்ம சரி பண்ணணும். இதை சரி பண்ணாதான் நம்ம சரியான உணவு சாப்பிடுவோம். சரியான உணவு சரியான மனநலத்துக்கு மிகவும் முக்கியம். ஸோ ஒரு நல்ல உணவு நம்மளுடைய நல்ல உடல் நலத்துக்கும் மனநலத்துக்கும் பிறருடனான நல்ல தகவல் தொடர்புக்கும் நல்ல ஒரு இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப்புக்கும் கூட உதவி செய்யுது. அப்போது நாம் இது கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இது மாதிரியான நிறைய வீடியோஸ் நம்ம இனி இந்த சேனல்ஸில் பார்க்கலாம். Thank you.